சொல்லுங்க.
நான் கிளிநொச்சி விஸ்வமடுவில இருந்து கதைக்கிறேன். சொந்த இடம் வந்து சாவச்சேரி.
ஓ, நீங்க சொன்ன நீங்க ஜனா என்ன பேர்?
ஆமாம்.
சொல்லுங்க ஜனா.
என்னன்னா அண்ணா, நீங்களும் தமிழ் நானும் தமிழ்.
நீங்க ஓ
ஹலோ, நானும் தமிழ் நீங்களும் தமிழ் தான் கதைக்கிறோம்.
நான் குறுக்கிடாம கேட்பேன், அதால நான் ஒண்ணும் கதைக்கல, நான் கேட்பேன்.
ஓ ஓ ஓ ஓ
அப்புறம் நீங்க அந்த கதைக்க முன்னுக்கு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கதைச்சிட்டு எனக்கு ஒரு 5 நிமிஷம் தரணுமா கதைக்க?
ஆ சரி, ஓகே ஓகே.
சரி சொல்லுங்க.
ம் ம். என்னன்னா அண்ணா, எல்லாம் முடிஞ்சது பயங்கரவாதி இந்த இதுகள் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் என்று நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க. நீங்களும் சிங்கள மக்களும் தான் சொல்லிங்கன்னா அதில் சில சிங்கள மக்களும் அதை ஏற்றுக்கொள்ள அவங்க நல்லவங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து துயிலும் இல்லங்கள் எல்லாம் சுடலை என்றெல்லாம் சொல்லி கதைக்கிறீங்க என்ன? இப்போ நான் இது வந்து பயங்கரவாதத்தை உண்டுபடுத்துவதற்காக இந்த கதை நான் உங்களோட கதைக்கே இல்லை. இப்போ நான் பன்னியில் இருந்தேன். எங்களோட மாவீரர் எனக்கு வந்து மாவீரரும் இதுக்கு காணாமலும் ஆக்கப்பட்டிருக்கணும். அப்போ நீங்கள் இப்படி கதைக்கிறேன்னா நான் கொஞ்சம் பிடிக்கல என்ன. என்னென்னா இப்போ உங்களோட வேறு யாக்களெல்லாம் சும்மா தூஷணத்தால் இப்படியெல்லாம் கதைக்கிறாங்க. ஆனால் அப்படியான வளர்ந்து வளர்ந்து வளர்க்கல. எங்கள் அம்மா அப்பாக்கள் வந்து வளர்க்கவும் இல்லை. அப்படியான கட்டமைப்புக்குள்ளே நான் இருந்து வாழவும் இல்லை. இது வரைக்கும் முதல் வாழவும் இல்லை, இப்பயும் வாழ இல்லை. ஆனால் அந்த பயங்கரவாதத்தை திருப்ப நீங்கள் தூண்டுற மாதிரி இருக்கு எனக்கு பார்க்க போக. என்னென்னா எல்லாம் அந்த போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு எல்லாரும் வெளிநாடு மற்ற கிளிநொச்சி எல்லா இடமும் பரவி இருக்கணும். இப்போ நீங்கள் கதைக்க கதைக்க போவேன்னா அந்த பயங்கரவாதத்தை திருப்ப வந்து உருவாக்குற மாதிரி தான். பயங்கரவாதம்னு நான் சொல்ல இல்லை, நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் அந்த பயங்கரவாதத்தை நீங்களே உருவாக்குற மாதிரி தான் எனக்கு விளங்குது. கதைங்க என்ன?
சரி சரி, முடிஞ்சது ஜனா.
ம்.
ஜனா, உங்களுக்கு தெரியுமா, இலங்கையில 81, 70, 56, 77, 78, 81, 83 இனக்கலவரங்கள் நடந்தது.
ஓய். ம்.
அந்த கலவரத்தின் ஊடாக கிட்டத்தட்ட 37 இயக்கங்கள் இந்த மண்ணில தோன்றினது, ஆயுத இயக்கங்கள்.
ஓ
அதாவது இந்திய தூதுவராக இருந்த தீக்ஷித் எழுதின புத்தகத்துல 37 இயக்கத்தின் பெயரும் இருக்குது.
ஓ. ம் ம்
அப்ப இந்த 37 இயக்கத்துல புலிகள் உட்பட, சரியோ?
ம்
அப்ப இந்த 37 இயக்கத்தில புலிகளை தங்களுடைய தலைவர்களா ஏற்காததுனால தான் ஏனைய 36 இயக்கங்களும் தோன்றினது.
ம் ம் ம்
ஏற்றிருந்த அவியலும் புலிகளோடு சேர்ந்து வேலை செய்திருப்பார்கள். சரியோ?
ம் ம்
முதலாவது. மற்றது, புலிகள் கிட்டத்தட்ட டெலோ, EPRLF, புலட், TNA என்ற தமிழ் தேசிய இராணுவம், ஈரோஸ், இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 தமிழ் இளைஞர்களையே கொலை செஞ்சிருக்கிறாங்க அந்த காலத்துல.
ம் ம். ஆ.
86 87 நான் சொல்லி முடியும் குழப்பாங்க, சரியா?
ம் ம்
86 87 அந்த காலகட்டத்துல.
ம் ம்
அப்ப அதே மாதிரி Saint John's principal, Central College principal, Kopay Christian College principal, Alfred Duraiappah, Neelan Thiruchelvam, Lakshman Kadirgamar, இப்படியே ஒரு எண்ணிலடங்காத அளவுக்கு கொலைகள் செய்யப்பட்டிருக்குது.
ம்
அப்ப இப்ப நீங்க சொல்றீங்க நீங்க பயங்கரவாதிகள் என்று ஏற்றுக்கொள்ளல, ஆனா நான் சொல்றேன், நான் மட்டுமே இல்ல, இந்த நாடு பயங்கரவாதிகளா தடை செய்து இந்த நிமிஷம் வரைக்கும் தடை செய்யப்பட்ட பட்டியல்ல இருக்குது.
ம்
அதே மாதிரி தமிழர்கள் ஏகோபித்து பெரும்பான்மையா வாழ்ற இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர்ல இன்னும் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமா தான் இருக்குது. ஐரோப்பிய ஒன்றியம், ஐரோப்பிய நாடுகள், கனடா, அமெரிக்கா உள்பட கிட்டத்தட்ட 50-60 நாடுகள் இன்றைக்கும் தடை செஞ்சுதான் வச்சிருக்கு. அப்ப இப்ப உங்களுக்கு வீட்டுல மாவீரர் இருக்கணும், செத்தவர்கள் இருக்கணும், அதால நீங்க இப்படி பேசுற எனக்கு நோவுதண்டா. இப்ப நான் சொன்ன இந்த டெலோ, EPLF, ENDLF, புலட், ஈரோஸ் இந்த இயக்கங்களை சேர்ந்த ஆக்களின் வீடுகள்ல புலிகளால கொல்லப்பட்டவனுக்கு எவ்வளவு ஒரு வன்மமும் கோபமும் இருக்கும். எங்கட வீட்டுல 3 பேரை கொண்டதுக்கு எனக்கு அவ்வளவு இருக்கும். என்னுடைய வீட்டுல வந்து 3 பேரை எந்த விதமான குற்றச்சாட்டு பிழையுமே இல்லாமல் கொலையும் செஞ்சு போட்டு கொலை செஞ்சவன் என்னட்ட சொல்றீங்க மாவீரன் என்று கொண்டாடணும். முறையின்படி துவக்கெடுத்து நான் தேடி கொண்டிருக்கவன் கொல்லாமல் விட்டது பாருங்க, நான் சொல்லி முடியும். கொல்லாமல் விட்டதால நீங்க கொலையும் செஞ்சு போட்டு கொண்டவன் எனக்கு சொல்றீங்க மாவீரன் நீ கொண்டாடு. நான் உருவாக்கிலேயே தம்பி மீள் உருவாக்க நான் இந்த பாட்டுல என்னுடைய கருத்தை எந்த வீட்டுல கொலை செய்தவனுக்கு நான் கொலை செய்யாமல் எந்த வாயால வார கருத்துகளால தான் நான் எதிர்ப்ப காட்டி கொண்டிருக்கேன். இந்த நிமிஷம் வரைக்கும் ஆயுதம் தூக்கல்ல, எனக்கு நான் எவனுக்கும் கோல் எடுக்கல, அவனவன் தான் தான் புலி என்று சொல்லி என்ன கோல் எடுத்து கொண்டிருக்கிறான். எடுத்து என்ன வெறுட்டுறதும் பார்த்தாம என்ன கொல்லுவன்னு சொல்றவனுக்கெல்லாம் நான் பதில் தான் சொல்லி கொண்டிருக்கேனே தவிர இன்னும் என்று கூட இந்த இன்றைக்கு போலீசால கோல் அடிச்சவங்களே நீ என்று கூட வேற இல்லையா, நாங்கள் ஆளு அடையாளம் கண்டுட்டோம் கைது செய்ய போறோம். நான் எனக்கு நேரம் இல்லை பாரன் பாவமா இருக்கேன் சீச்சி இதெல்லாம் பாவம் பார்க்கக்கூடாது. அப்ப சும்மா இருந்து எனக்கு என்னுடைய நாட்டு அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கிற சுதந்திர அரசியல் செய்யற சுதந்திரத்தின்படி எந்த பாடல என்னுடைய கருத்தை சொல்லி கொண்டிருக்க என்னோட வந்து சொரிஞ்சும் போட்டு என் வீட்டுல 3 பேரை கொலையும் செஞ்சு போட்டு அப்புறம் எனக்கு சண்டித்தனம் விட்டா அப்ப நான் என்ன கேட்டீங்கன்னா எனக்கு நீங்க கேட்கிற மாதிரி இப்ப நான் என்ன பேசுற ஆடியோ தான் வெளியே விட்டுருக்கிறேன். என்னட்ட தங்கட வீடுகள்ல கொல்லப்பட்ட ஆட்கள் எத்தனையோ பேர் துரையப்பாண்ட குடும்பத்தில இருந்து காய்ச்சி கொண்டுதான் இருக்கிறாங்க. அவ்வளவு ஆக்ரோஷமா தம்பி நீங்க முன்னுக்கு போங்க, நாங்க பின்னுக்கு நிக்கிறோம், சகலது நாங்க தாரம் உதவி என்று. சரியா? உங்களுக்கு நான் வெளியில விடுற 5-6 வீடியோ என்ன ஆடியோ இப்பதான் அந்த என்ன பேசுற ஆடியோ இன்னும் எனக்கு அந்த மாதிரி கால் பண்ணி நாக்கள் இந்த வீடியோ ஆடியோ இன்னும் நான் வெளியிட தொடங்கல. ஆகவே முதல்ல செஞ்ச தவற ஒத்துக்கொள்ளுங்க. நாங்கள் உங்களை வந்து ஒரு தடவை சொல்லியல்ல, நீங்களா தான் வந்து வந்து சொல்லி கொண்டிருக்கிறீங்க. கதை முடிஞ்சதுன்னு தான் நாங்களும் சொல்றோம். கதை முடிஞ்சது, பிரபாகரன் செத்தும் போயாச்சு. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கட வீட்டுல 3 பேர் கொலை செய்யப்பட்டோடைய எங்களை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதி தான், செத்து துளைஞ்சாச்சுது, முடிஞ்ச கதைன்றதான் நாங்களும் இருக்க. நீங்க என்னத்துக்கு ரோட்டுக்கு கொண்டு வந்து எங்களுடைய கண்ணுக்கு முன்னால நீங்க படம் காட்டி கொண்டு இருக்கிறீங்க. நீங்க மாவீரர் என்று சொல்லி கொண்டாடுறீங்க. நீங்களே உங்களோட வீடுகள்ல இதை வச்சு செய்யலாது.
ஏ,
நாங்க சொன்னோமா? ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சொன்னவர்களா? மாவீரர் யாழ்ப்பாணத்துல மட்டும் 6 லட்சம் சனம் வாழுது. ஒரு 5000 சனம் கூடினது இல்ல இந்த துயிலும் இல்லம்னு சொல்ற சுடலைகளுக்கு இல்ல. சரியா? அதால நீங்கள் வீடுகள்ல வச்சுக்கொள்ளுங்க. எங்களுக்கு இன்றைக்கு அதிகாரம் கையில கிடைக்குது, அன்றைக்கு இதெல்லாம் சட்டவிரோதம் என்று சொல்லி தரமட்டமாக்கப்படும். நாங்கள் பயங்கரவாதம் என்ற நிலையில தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கிறோம்.
ஆனா நீங்க சொல்றீங்க உங்களோட
நாங்க அதை மன்னிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களோட வீட்டுல 3 பேரை நான் வந்து கொலை செய்கிறேன்.
ம்,
அதுவும் கொலை சும்மா கொலை இல்ல, கை கொண்டு கடத்தி கொண்டு போய் துணுக்காயில வச்சிருந்து என்ன சித்திரவதை செஞ்சு அதுக்கு பிறகு கொலை செஞ்சது.
ம், ம்,
ஆகவே நாங்களும் அதே முறையில செய்கிறோம். அதுக்கு பிறகு நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா ஒரு வகையில ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி எங்கட வீட்டுல கொல்லப்பட்ட 3 பேர்ட்ட குடும்பமும் இன்றைக்கு வறுமையில தத்தளிச்சு கொண்டிருக்குது.
ம்,
ஒரு குடும்பத்துக்கு 10 கோடி ரூபாய் படி நட்டஈடு தந்தாலும் 30 கோடி தந்தாலும் நாங்கள் அமைதியா இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் எங்களுடைய உயிரின் கடைசி சொட்டு இருக்கும் வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டுதான் இருப்போம்.
ம்.
ஆயுதம் எடுக்கிறதா இல்லையான்றது நாங்க வருங்காலத்துல உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் தீர்மானிப்போம்.
இப்ப என்னன்னா, இப்ப விடுதலை புலிகள் உங்களோட குடும்பத்தை 3 பேரை சுட்டான்னு சொல்றீங்க. இப்ப உங்களை சுட்டோம், உங்களோட குடும்பத்தை சுட்டோன்னு சொல்றீங்க. உங்களை விட வேற பக்கத்தாலும் கொஞ்சம் பேரை சுட்டோன்னு சொல்றீங்க.
எக்கச்சக்கமா சுட்டது நான் சொல்லல, ஆதாரங்கள் இருக்கு, தரவுகள் இருக்கு.
அண்ணன்டாலும் அண்ணன். ஆனா தமிழன் உண்மையிலேயே அந்த உண்மையிலேயே கொள்கையோட இருக்கிற தமிழன் வந்து விட்டு கொடுக்க இல்லையே, நான் கூடி விட்டு கொடுக்க இல்லையே.
ஆனா நீங்க தமிழன் என்று சொல்றீங்க அண்ணா உங்களை, சரியா?
ஆ, ஆ.
நீங்கள் அந்த 18 மேல்கணக்கு நூல்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள் என்று தமிழ்ல மிக முக்கியமான இலக்கண புத்தகங்கள், இலக்கிய புத்தகங்கள் இருக்கு.
ம், ம்.
அந்த 18 சொல்லுங்க பாப், 8 சொல்லுங்க பாப்.
அதான் எனக்கு ஒன்று ஒன்று சொல்றேன் சித்தார்த்தன்.
இல்ல அது உங்களுக்கு தெரியுமா?
இல்ல
18 மேல்கணக்கு நூல்கள் தெரியுமா?
இப்ப என்னன்னா எனக்கு வந்து எனக்கு படிப்பறிவு இல்லை, ஆனா பட்டறிவு இருக்கு.
இல்ல பொறுங்க அண்ணா, தெரியுமா அண்ணா உங்களுக்கு 18 மேல்கணக்கு நூல்? அதான் அண்ணா, அதுதான் நான் கேட்கிறேன். படிப்பறிவோட சம்பந்தப்பட்டோ பட்டறிவு இருந்தோ உங்களுக்கு இந்த 18 மேல் கணக்கு 18 கீழ்கணக்கு நூல்கள் தெரியுமா?
ம். சரி, அப்ப நீங்க இயக்கத்தை பயங்கரவாதின்னு சொல்றீங்க.
ஆனா உங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாத தெரியாதுன்னு சொல்லுங்க.
எனக்கு எனக்கு தெரியாது, தெரியாதான் நீங்க இயக்கத்தை பயங்கரவாதின்னு சொல்றீங்க.
உங்களுக்கு ஆனா உங்களை பொறுங்களேன், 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 பொறுங்களேன்.
ஆனா ஆனா இதை கேளுங்க, என்ன உங்களை கயக்க விட்டுனா தானே, உங்களை கயக்க விட்டுனா தானே, என்ன கயக்க விடணும்.
இப்ப இல்ல நான் இல்ல நீங்க கதைக்க விட்ட நீங்க கதைக்க விட்ட நீங்க இப்ப தமிழ் கேட்டதுக்கு நாங்க முதல்ல ஒன்றொண்டா வருவோம், சரியா?
ஆ, ஆ,
தமிழ்ன்றதுல என்ன 18 மேல்கணக்கு நூல்கள் 18 கீழ்கணக்கு நூல்கள் என்று இருக்குது.
ஆ.
அதுல 18 மேற்கணக்கு நூல்ல சரியா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநானூறு, பதிட்டு பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்று 18 புத்தகம் இருக்குது.
ம், ம்.
இதே மாதிரி 18 கீழ்கணக்கு நூல்கள், அதாவது 10 பாட்டு, அது நான் சொன்னது இப்ப 8 பாட்டு. அதுல 10 பாட்டு திருமுருகாற்றுப்படை, பெருநராற்றுப்படை, சிறுபனாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, கடாமண்டி. இது 18 மேல் கணக்கு நூல்கள். இது யாராவது ஒரு ஆள் தன்னை தமிழன் என்று சொன்னால் அவர் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய நூல்கள்.
ம்.
இதிலேயே 18 கீழ்கணக்கு நூல்கள் என்று இருக்குது. நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களபலி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறு பஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை. சரியா? இவ்வளவும் 18 கீழ்கணக்கு 18 மேல் கணக்கு நூல்கள். இப்ப நீங்க எனக்கு சொல்லுங்க, தமிழ்ல எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னு?
அண்ணா எனக்கு அதான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். எனக்கு வந்து படிப்பறிவு இல்லை. எனக்கு வந்து இப்ப என்னன்னா, நான் படிக்கல. நான் 4ஆம் ஆண்டோட.
ஆனா அப்ப நீங்க 4ஆம் ஆண்டு படிச்ச நீங்க தமிழ்ல எத்தனை சொல் இருக்குன்னு தெரியாது, எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னு தெரியுமா?
ம். ம். ஓ. நான் கும்பிடுற இயேசு மேல எனக்கு தெரியாது.
சரி, நான் படிக்காத நீங்கள் சரி, படிக்காதது வந்து அவமானம் இல்லை.
ம்.
சரி, பள்ளிக்கூட படிப்பு படிக்காட்டி அதால அவமானம் இல்லை.
ம்.
ஆனா அதான் கட்டாயம் அடிப்படை. சரி, எழுத வாசிக்க தெரியுமா உங்களுக்கு?
ம். எழுத தெரியாது. பேச்சு அந்த சொல்லுவ எடுத்து கூட்டி வாசிப்பேன்.
எழுதவும் தெரியாது உங்களுக்கு.
ம்.
அப்ப என்ன இப்ப நீங்க இப்ப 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 சரி, இப்ப அப்படி படிக்காட்டி புற என்னென்ன நீங்கள் எழுத வாசிக்க படிக்க முயற்சி செய்யலையா? நீங்கள் உங்களோட சுய முயற்சி ஏன் பள்ளிக்கூடம் போகலையா நீங்க?
இங்க வன்னிலான்னா இருந்தாங்க. நாங்க வன்னியில இருக்க ஒரு செல்லடியும் அதுவும் இதுவும் படிப்பு போகல, பெருசா போகல படிப்புக்கு.
ம். எத்தனையாம் ஆண்டு பிறந்த நீங்க?
4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டோட வகுப்பு போகல.
இல்ல, எத்தனையாம் ஆண்டு நீங்க பிறந்த நீங்கள்?
1988.
88. சரி, யுத்த காலங்கள்ல பிடிபட்டு உள்ளுக்கு நீங்க புலியில இருந்த நீங்களா?
இல்ல இல்ல, எங்களோட அண்ணா அக்காக்கள் இருந்தது.
சரி அண்ணா, அப்ப 2009 சண்டை முடிஞ்ச அப்புறம் நீங்க படிக்க முயற்சி செய்யலையா?
இல்ல இல்ல.
ஏன் அண்ணா?
நான் அப்படியே முகாமுக்கு வந்தேன்னா அப்படியே முகாமால விட்டு பேருந்து அப்படியே வந்து கைதாரம் கட்டி பேருந்து அப்படியே பஸ்ஸில் வேலையை வலிக்கிட்டோம்.
ஓமண்ணா, இல்ல நான் கேக்குறேன், நீங்க அதுக்கு பிறகு பள்ளிக்கூடம் போயிடாது, நீங்க வெளியில புத்தகங்கள் இதுகள் வேண்டி வாசிச்சு அப்படியே உங்களுடைய இதை பகுத்தறிவை வளர்த்துக் கொள்ள முயற்சி செய்யலையா?
அவ்வளவுத்துக்கு வந்து வசதி இல்லையா எங்கள்கிட்ட. அப்ப நான் அந்த போனுகளில் வர ஒன்று ஒன்றா எழுத்துக்கள் கூட்டி கூட்டி வாசிப்பேன்.
இல்லையா அண்ணா, இப்ப என்னன்னா நான் சொல்றேன், கடையில புத்தகங்கள் பண்றதுக்குன்னு பிட்டிய வசதி ஒன்று இருக்க தேவையில்லை. இப்ப வந்து இலவச கல்வி என்று பள்ளிக்கூடங்கள்ல புத்தகம் எல்லாம் இலவசமாவே கொடுக்குறாங்க. உங்களோட வீடுகள்ல இப்ப சின்ன புள்ளையில யாரும் அக்காட புள்ளையில அண்ணாண்ட புள்ளையில பள்ளிக்கூடம் போற புள்ளைகளும் இல்லையா?
எனக்கு 3 பொம்பளை பிள்ளை இருக்கணும், படிக்கணும். ஒரு ஆளுக்கு 15 வயது, மற்றவாக்கு 8 வயது, மற்றவாக்கு 6 வயது.
ஓ சரி அண்ணா, அப்ப அவேண்ட புத்தகங்களை எடுத்தாவது நீங்க வாசிச்சு படிக்க முயற்சி செய்ய இல்லையா?
இல்லை இல்லை, நான் சும்மா அந்த இதுகளை எடுத்து வாசிப்பேன். பிள்ளைகளுக்கு அந்த வேப்பாடுகள் எல்லாம் நானே பார்த்து பார்த்து சொல்லுவேன்.
சரி
மற்ற எடுத்து கூட்டி வாசிப்பேன்.
சரி அண்ணா, சரி, எனக்கு விளங்குது உங்களோட நிலைமை.
கொஞ்சம் எடுத்து கூட்டி வாசிப்பேன் என்ன.
அப்ப என்ன, உங்களுக்கான அறிவு இருக்குதானே. இப்ப நீங்க ஒரு அறிவு ஒன்று உங்களுக்கு வச்சு உங்களுக்கு இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். படிச்சாலும் படிக்காட்டியும் மனிதனுக்கு பகுத்தறிவு ஒன்று இருக்கும். அப்ப அந்த அறிவை என்ன நீங்க பெற்றுக்கொள்றதுக்கான உங்களுடைய மூலம் என்ன?
அது
இப்ப மூலம் என்று சொன்னா, இப்ப நான் எனக்கு அறிவு வந்தேன்னா நான் படிச்சா போல எனக்கு முடியாது, அறிவு முடியாது. இப்ப பட்டம் பெற்றா போல அதோட முடிஞ்சிடுறது இல்ல.
ம்.
இப்ப சில பெரும்பாலான படிச்சாக்கள் நினைக்கிற படிச்சன்ற பட்டம் பெற்றோன்னு அதோட முடிஞ்சுது, எங்களுக்கு எல்லாம் தெரியும் உலகத்துல இருக்குன்னு நினைக்கிறது.
ம்.
அது பிள்ளையான். ஏன்னா உலகத்துல
ஆனா உங்களோட கதைத்தன்மைகள் இதுகளை பார்க்க நீங்க ஒரு நல்ல ஆள் மாதிரி கிடக்கன்னா ஏன் இயக்கத்தை வெறுக்கிறீங்கன்னு எனக்கு உங்களோட குடும்பத்துக்குள்ள நடந்த பிரச்சனை எனக்கு தெரியாது. ஏன்டா உங்களோட குடும்ப பிரச்சனை நடக்க எத்தனை ஆண்டு?
ஆனா அது 90ஆம் ஆண்டு. இப்ப நான் இந்த சொன்ன கதையை சொல்றேன். அப்ப இப்ப அறிவுன்றதாண்ட இப்ப நான் அறிவு எங்க இருந்து பெற்றுக்கொள்றேன்னா, நான் புத்தகங்கள் வாசிப்பேன், தேடி கண்டு வாசிப்பேன், நிறைய நிறைய இடங்களுக்கு பிரயாணம் செய்வேன், புதிய ஆட்களை பழகுவேன், வேற வேற இன மக்களோட பழகுவேன்.
ம். ம்.
இந்த மாதிரியான முயற்சிகளூடாக என்னுடைய சோர்ஸ் ஆஃப் நிறைய நல்ல சினிமா பார்ப்பேன், நல்ல சங்கீதம் கேட்பேன், நிறைய புத்தகம் வாசிப்பேன், நான் தேடி தேடி வாசிப்பேன். சரி, நான் வந்து இந்த செய்தி பத்திரிகையில வாரதில் எல்லாம் எடுத்தோன்னு நம்ப மாட்டேன்.
ம்.
இந்த யூடியூப்புகள் இதுகள்ல வார சமூக வலைத்தளங்களை வாரது எல்லாம் எடுத்தோன்னு நம்ப மாட்டேன். எல்லாத்தையும் நான் ஆராய்வேன். இது எங்க, இது உண்மையாண்டு ஆராய்ஞ்சு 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 தான் நான் அது இந்த உண்மையான செய்தியை நோக்கி போவேன். ஒன்று. மற்ற என்ன உங்களுக்கு தெரியுமா, ஏஐ என்று சொல்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தமிழ்ல சொல்ற செயற்கை நுண்ணறிவு என்று அதே வளர்ந்துட்டு. இப்ப எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைன்னா நான் சாட் ஜிபிடில அடிச்சு அதை ஒரு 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 அந்த என்ன சொல்ற அதுக்கு சாஃப்ட்வேர்ஸ் என்று சொல்ற ஆப்ஸ், செயற்கை நுண்ணறிவு சம்பந்தமான இப்ப போன்லயே இருக்கேன். இப்ப எனக்கு ஒரு விஷயம் தெரியாது, நான் அதெல்லாம் தட்டி பார்த்து வாசிச்சு அடையலாம். அப்ப இப்படி ஒரு காலகட்டத்துல நீங்கள் சொல்றீங்க அண்ணன், நீங்க நான் உங்களை உண்மையிலேயே குறைவா நினைக்கலையா, என்னுடைய அப்பப்பா படிக்கல.
ம்.
ஆனா அவர் ஒரு புத்திஜீவிகள்ல ரெண்டு விதமா இருக்கணும்.
ம்.
மரபு சார்ந்த புத்திஜீவிகள், அகாடமிக் இன்டெலெக்சுவல்ஸ் சொல்லி படிச்ச புத்திஜீவிகள் உண்டு. சரியா?
ம்.
அப்ப இங்க எங்களோட மண்ணுல மரபு சார்ந்த புத்திஜீவிகள் நிறைய இருந்தது. என்னுடைய அப்பப்பா படிக்கல, ஆனா அவர் வந்து தோட்டத்துக்கு ஒரு காலமும் மருந்து அடிக்க மாட்டார்.
ம்.
வேப்பிலையும் பூவரசமிலையும் வீட்டுல இருக்கிற ஆட்டு புழுக்க மாட்டு சாணம் இது அப்படியே குமிச்சு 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 வச்சு இதைத்தான் தோட்டத்துக்கு போடுவேன். தோட்டத்துக்கு நாங்க போனா எங்களை செருப்போட போக விட மாட்டார். அப்ப அவருக்கு அந்த அறிவு எங்க இருந்து வருதுன்றா அது மரபு சார்ந்து அவர் அதை செய்யறதன் ஊடாக கற்றுக்கொள்றாரு.
ம்.
We learn by doing சொல்றது.
ம்.
அப்பனா இப்ப இவ்வளவு நான் நிறைய நாடுகளுக்கு பிரயாணம் செய்திருக்கிறேன், நிறைய மக்களோட பழகி இருக்கிறேன். எனக்கு ஆப்பிரிக்க நாடுகளை கூட நண்பர்கள் இருக்கிறார்கள். அப்ப இப்படி நான் நிறைய புத்தகம் வாசிப்பேன்.
ம்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு நாங்கள் அவர் செய்யறது பிழை என்றதை சொல்ல வேணும் என்று உங்களுக்கு எப்படி தோணினது? இப்ப நான் உங்களோட பள்ளிக்கூட படிப்பை சொல்லல, ஆனா நான் உங்களோட அந்த இப்ப நீங்க வாழ்ற முறையில் நான் வாழ்ற முறையில் இப்ப ஒவ்வொருத்தர் சிந்தனை முறை இருக்குதானே, அதை வடிவமைக்கிறது நாங்க படிச்ச கல்வி, நாங்கள் பழகுற இடங்கள், வாசிக்கிற புத்தகம், பார்க்கிற சினிமா, கேட்கிற சங்கீதம் வந்து நிறைய விஷயங்கள் தான் எங்களுடைய சிந்தனை முறையை வடிவமைக்கிறது.
ஓ.
அது ஆங்கிலத்தை சொல்ற தாட் ப்ராசஸ் இல்லாட்டி திங்கிங் பேட்டர்ன்.
அப்ப அந்த இப்ப உங்களுக்கு ஒரு சிந்தனை முறை ஒன்று இருக்கும், எனக்கு ஒரு முறை ஒன்று இருக்கும்.
ம்.
அப்ப நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்றதான் சரியன்னு சொல்ல மாட்டேன். நான் தர்க்கபூர்வமாக எல்லாரோடையும் வாத விவாதம் செய்து அதுல இருந்து சரியான ஒரு விஷயம் கற்றுக்கொள்ளுவேன்.
ம்.
இப்ப உங்களுக்கு எப்படி தோன்றினது?
என்னன்னா என்ன?
இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப படிச்ச சென்ட் ஜான்ஸ் பிரின்சிபலை கொலை செஞ்சு, படிச்ச சென்ட்ரல் காலேஜ் பிரின்சிபலை கொலை செஞ்சு, படிச்ச கிறிஸ்டியன் காலேஜ் பிரின்சிபலை கொலை செஞ்சு, படிச்ச இன்னொரு நாட்டுக்கு அரசியல் அமைப்பு எழுதி கொடுத்த நீலன் திருச்செல்வத்தை கொலை செஞ்சு, இப்படியே ஒரு மிக எண்ணிலடங்காத ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான படித்தவர்கள் எல்லாரையும் கொலை செஞ்சுட்டான்னு நீங்க பிடிக்க இருந்த தமிழீழத்துல உங்களை போன்ற படிக்காதவர்கள் தானா ஆட்சி அமைக்க இருந்த நீங்க?
ம். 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 ம்.
இல்ல, ஒரு சிம்பிளான கேள்வி என்ன என்னது
இல்ல. இதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். இப்ப என்னன்னா,
சொல்லுங்க. ம்
இப்ப நான் வந்து சூரிய கதிர் ஒன்று பிரச்சனைக்கு இஞ்சால வன்னி பக்கம் வந்தேன். சூரிய கதிர் ஒன்று நடந்தது இல்லை.
ம் ம்
அந்த பிரச்சனைக்கு இஞ்சால வன்னியில வந்தனா, கிளாலியால வந்தாங்க.
ம்
வந்து வன்னிக்கு நான் பிறகு நான் நினைக்கிறேன் எனக்கு ஒரு 3 வயது அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். 3 வயது அப்படி இருக்கும்.
ம்
பிறகு நான் இயக்கத்துல எங்களோட அண்ணியாக்கள் எல்லாம் இயக்கத்துல இருந்தது. அதே இயக்கத்துல எங்களோட வீட்டெல்லாம் வந்து போறது, இயக்க அண்ணியாக்கள் அக்காக்கள் எல்லாம் வந்து போறது.
ம்
அவையோட நாங்க கதைச்சு கதைச்சு அப்ப அந்த சட்டத்துக்குள்ள இருக்கேக்க இப்ப நீங்க உங்களுக்கே தெரியும் இப்ப எப்படி நாட்டுல என்ன நடக்குது, எப்படி எப்படி எல்லாம் நடக்குது என்ன உங்களுக்கு நீங்க நேரடியா காணாட்டியும் வலைத்தளங்கள்ல பாப்பீங்க.
ம் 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 ம்
ஆனா இயக்கம் இருக்கேக்க, இயக்கத்துல காலப்பகுதியில இங்க இருக்கேக்க இப்படியான ஒரு பிரச்சனை இல்லை.
ம்.
எனக்கு அதுதான் மன உறுத்து எனக்கு.
சரி, நீங்க சொல்ல வர எனக்கு விளங்குது அண்ணே, நீங்க சொல்ல வர எனக்கு விளங்குது.
ம். ம்.
உங்களுக்கு தெரியுமா, புலிகள் சர்வதேச ரீதியாக ஆயுதம் வேண்டதுக்காக போதைப் பொருள் வர்த்தகத்துல ஈடுபட்டது. ஐக்கிய நாடுகள் சபையில UNDC என்று சொல்ற United Nation Drug and Crime என்று சொல்ற போதைப் பொருட்களுக்கான பிரிவில அறிக்கையா இருக்குது. இன்டர்போல் என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச போலீஸ் அறிக்கையில இருக்குது.
ம்.
கனடாவில் இருக்கிற மெக்கன்சி இன்ஸ்டிடியூட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரசார்பற்ற நிறுவன ரிசர்ச் ஆய்வு நிறுவனத்திட்ட இருக்குது. இப்ப இந்தியாட ரோ இன்டெலிஜென்ஸுகள்ட்ட இருக்குது.
ம்.
அப்படியே நிறைய இடங்கள்ல இருக்குதானே. அதே மாதிரி புலிகள்ல இருந்து இன்றைக்கு சமூகத்துல இருக்கிற போதைப் பொருள்களுக்கு பின்னால, இந்த போதைப் பொருள் வர்த்தகத்துக்கு பின்னால முன்னாள் புலிகள் தான் 99 வீதமான ஆட்கள் ஈடுபடுறது என்னால சொல்ல முடியும்.
ம்.
என்னால மட்டுமில்லை, இந்த நாட்டின் அரசியல் என்ன இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் என்று சொல்ற புலனாய்வு துறைகள் எல்லாத்துட்டையும் இருக்கு. நானே ஒரு தினம் பிடிச்சு கேட்டிருப்பேன். சரி, அப்ப அவன் சொன்னான், அண்ணன் நான் 25 கடல் புலியா இருந்தோம், நான் 25 வருஷம் எந்த வாழ்க்கை புலியிலையும் சிறைச்சாலையிலையும் போயிட்டுது. இன்றைக்கு நான் புனர்வாழ்வுக்கு வந்து எனக்கு 4 தாவரத்தை விட்டுட்டு தான் நான் இயக்கத்துக்கு என்ன வழிகாட்டம் அப்படின்னு சொல்லி போனவங்க.
ம்.
நான் இப்ப என்னென்ன செய்கிறது?
ம்.
அப்ப உண்டு. மற்ற இந்த வாழ்வெட்டுகள், இந்த சண்டித்தனங்கள், இதுகள்ல பின்னணியில இருக்கிறது பெரும்பாலும் இந்த மாதிரியான புலிகள் மூலமான ஆட்கள். இதுக்கு நடத்துற ஆட்கள் யாருன்னு பார்த்தா இந்த புலிகளோட தொடர்புபட்ட முன்னாள் ஆட்கள் என்ன. அதால எனக்கு விளக்குது அந்த நீங்க உங்களுடைய அறிவுக்கும் நீங்கள் வாழ்ற சூழலுக்கும் இப்ப நீங்க இன்னும் நீங்க புலியிலே போகவும் இல்லைன்னு சொல்றீங்க. புலியிலேயே அண்ணன் பெரும்பாலான பொடிகளை கட்டாயப்படுத்தி தான் கொண்டு போனது.
ம்.
கொஞ்சம் பேர் ஒரு 20,000 பேர் மொத்தம் இருந்ததுல ஒரு 15,000 பேரு கிட்ட தான் தாங்களா போனது. போன ஆக்களும் என்ன 16, 17, 15 வயசு, 17. நீங்க இந்த மாவீரர் என்று சொல்ற ஆக்கள் இந்த வயசு எல்லாத்தையும் எடுத்து பாத்தீங்கன்னா உங்களோட அண்ணன் அக்கா போய்க்குள்ளேயும் அதே வயசா தான் இருந்திருக்கு. அப்ப அண்ணா அவையெல்லாம் அரசியல் தெரிஞ்சு போகல. நாங்களும் இப்ப எனக்கு மகனை பள்ளிக்கூடம் இது டியூஷனை கொண்டு போற டைம் வந்துடுது. இப்ப நானும் நீங்க கதையும் கொஞ்சம் நான் தொடர்ச்சியா கதை.
ம்.
இப்ப நானும் அண்ணன் இதெல்லாம் முடிஞ்சது அமைதியா வாழத்தான் முயற்சி செய்யறேன்.
ம்.
என் வீட்டுல 3 பேர் கொல்லப்பட்டிருக்கணும், எனக்கு வேதனை இருக்கு.
ம். ம்.
உங்களோட வீட்டுல 3 பேர் எந்த காரணமும் இல்லாத சுட்டு கொலை செஞ்சா, அது சித்திரவதை செஞ்சு கொலை செஞ்சேன்னு நீங்க அறிஞ்சா உங்களுக்கு எவ்வளவு வேதனையும் கோபமும் வருமோ அந்த வேதனை கோபத்திலையும் தான் நான் கதைச்சு கொண்டு தான் அண்ணன் இருக்கிறேன்.
ம்.
ஆனா நாங்க ஒரு நாளைக்கு நேர சந்திச்சு கதைப்போம். இப்ப நீங்க உங்களோட தரப்பை சொல்லுங்க, நான் எந்த தரப்பை சொல்றேன்.
ம்.
நாங்க ரெண்டு பேரும் சமாதானமா ஒரு இடத்துக்கு வரையிலுமாண்டு பார்ப்போம்.
ம்.
இப்ப நாங்க மனிதர்கள் தான். இப்ப நீங்க என்ன கொல்ல போறதும் இல்லை, நான் உங்களை கொல்ல போறதும் இல்லை.
ம்.
என்ன அப்ப நாங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா ஒரு நட்புக்கு வருவோம், முன்னுக்கு வரையிலுமாண்டு பாப்போம்.
ம். ஓ!
ஜனா நான் இங்க மகன் வழிக்கு வந்துட்டேன், நான் உங்களுக்கு அடிக்கிறேனே, நீங்க எனக்கு அடியுங்க, நீங்க அடியுங்க, வச்சிருங்க நம்பர்.
Okay, okay.
சரி சரி.
ம். Okay bye, okay bye. ம். ம்.